Hi friends, welcome back to Madura Lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளாக சுவையான கோழி குழம்பு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ, அடுத்ததாக ஒரு சின்ன துண்டளவு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மூணு கிராம்பு, அடுத்ததாக கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, முக்கால் டீஸ்பூன் அளவு சீரகம், அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துருக்க பொருட்களை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு குக்கரில் பண்ண போகிறனால முதல்ல குக்கர் எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஜாரில் அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் ஒரு கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா ரெண்டு மூணு நிமிஷத்தில் இந்த மாதிரி லேசாக கொதி வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், நாலு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூள் வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ணது. சைவம் அசைவம் ரெண்டுத்துக்கும் இந்த குழம்பு மிளகாய் தூள் ரொம்பவும் சுவையாக இருக்கும். கீழே தெரிகிற ஐக்கானை கிளிக் பண்ணி வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு கிலோ அளவு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துட்டு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா கூட சிக்கன் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் குக்கரை மூடி போடாமல் ஓப்பனில் நல்லா கொதி வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. அதான் குழம்பு பச்சை வாசம் அடிக்காமல் இருக்கும். நல்லா கொதி வந்ததும் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக சிக்கன்லாம் வெந்து வந்திருக்கும். விசில் அடங்கினதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல கமகமன்னு சுவையான இந்த கோழி குழம்புக்கு சுட சுட இட்லி, சாதம், சப்பாத்தி, தோசைன்னு எல்லாத்துக்கும் பக்காவாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.